நடிகர்கள் அந்த திமிர் இருக்குது, அது விஜய்க்கும் இருக்குது, சூர்யாவுக்கும் இருக்குது. கோடி கோடியில் சம்பளம் வாங்கும்போது கேட்டால் அந்த பேக்கெட் மணி மாதிரி ஒரு 2 லட்சம் 3 லட்சம் எடுத்து நீங்கள் அடித்து விடுறீங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு திமிரா பேசியிருக்கான், நான் படிக்கட்டுமா நான் கேட்டேன்னா, நீங்கள் பட்ஜெட்டை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படுத்தா படத்தை படமாக பண்ணி முதல்ல படத்தை படமாக எடுறான். முதல்ல நீ படத்தை படமாக எடுக்காமல் கேட்டால் நீங்கள் படத்தை படமாக பாருங்கள். படத்தை நான் அதை சூர்யாவுக்கு நான் சொல்கிறேன், நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா படம் எடுத்தீங்கன்னா படத்தை மட்டும் பேசுங்க. மேடையில் வந்து நின்றுட்டு நாங்கள் 2000 கோடி அடிப்போம், 2000 கோடி வசூல் வரும் அப்படிலாம் நீங்களும் பேசக்கூடாது. இப்போ கீழே விழுந்து அடி வாங்கின உடனே என்ன கேட்டிங்கன்னா இப்போ தான் கீழே இருக்கிறவங்களை பார்க்குறானுங்க. இப்போ சூர்யா குடும்பம் இப்போ அப்படி தான் கீழே இருக்கிறவங்க பார்க்குறாங்க. முன்னாடிலாம் அப்படியே வானதே பார்த்துருந்தாங்க. வாடிவாசல் இருக்குது, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பேச்சுவார்த்தை தான் இருக்குது, இன்னும் டிக்ளேர் ஆகவே இல்லை. vetrimaran முழுக்க முழுக்க வந்து விடுதலை 2ல் இருக்கிற ப்ராஜெக்டில் இருக்கிறார். இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து rj balaji இப்படி ஒரு டெசிஷன் எடுத்தார். ஏன் இசையமைப்பாளர் மாற்றணும்னு ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா, AR Rahman படங்களோட பாடல்கள் பெருசாக ஹிட் ஆகலை. அனிருத் போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். இது வந்து படைப்பாளர் சிந்தனையிலேருந்து வர்றது. சிந்தனை வந்து அமைதியான ஒரு சூழல் தான் நல்ல படைப்பு வரும். பல சிக்கல்களை வந்து சிக்கிட்டாங்கன்னா அவங்களால வந்து நல்ல படைப்பு தர முடியாது. அந்த வகையில் வந்து AR ரஹ்மானுக்கு வந்து இப்போ வந்து குடும்ப சிக்கல்கள்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு cheguvera அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
suriya 45 RJ Balaji அவர்களுடைய இயக்கத்தில் சூர்யா நடிக்கிற படத்தில் AR Rahman இசை அமைக்கிற மாதிரி அஃபிஷியலான நியூஸே வந்தது. தற்பொழுது AR Rahman அந்த படத்துலேருந்து விலகிட்டாரு, புது இசையமைப்பாளர் வந்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி அஃபிஷியல் நியூஸே தயாரிப்பு நிறுவனம் கொடுத்துட்டாங்க.
கண்டிப்பாக வந்திருக்கு, நியூஸ் வந்திருக்கு. ஆமாம்,
இப்போ AR Rahman அவர்கள் விலகுனதுக்கு என்ன காரணம்? பின்னணியில் ஏதாவது விஷயம் நடந்திருக்கா?
பின்னணி என்ன, இப்போது ரெண்டு தரப்புலையுமே வந்து இப்போ சமீப காலத்தில் வந்து உங்களுக்கு தெரியும், AR Rahman படங்களோட பாடல்கள் பெருசாக ஹிட் ஆகலை.
ம்
அனிருத் போட்டு அடி அடின்னு அடிக்கிறான். பட் இது நீண்ட காலம் இந்த இசையெல்லாம் வந்து கேட்க முடியுமான்றதெல்லாம் வேறு. இன்றைக்கி உள்ள இருக்குன்னா இன்றைக்கி அவங்க கொடுக்குற இசை எப்படி இருக்குது. இப்போ முன்னாடிலாம் வந்து இசையமைப்பாளரே வந்து உங்களுக்கு தெரியும், இசையமைப்பாளர் தான் அந்த பிஜிஎம்மும் அவங்க தான் பண்ணுவாங்க. பின்னணி இசை, இசை பின்னணி இசைன்னு. இப்போ அதுவே இப்போ செப்பரேட் ஆகிடுச்சு. பாடல்களுக்கு தனியாக இசை, பின்னணி இசைக்கு தனியாக. உங்களுக்கு தெரியும் புஷ்பால் அப்படி தான் வந்திருக்கு.
ஆமாம்.
ஸோ இப்போது இசைக்கு வந்து ஒரு முக்கியத்துவம் காலகட்டமாகிடுச்சு. மியூசிக் வந்து ரொம்ப ரொம்ப இதுக்கு முன்னாடி இருந்தது. பாடல்கள் மட்டும் தான் பார்ப்பாங்க, பிஜிஎம்லாம் பார்க்க மாட்டாங்க. இன்றைக்கி வந்து பிஜிஎம்மும் பார்க்குறாங்க. இப்போது உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வந்து டிஎஸ்பி வந்து ஓவர் சவுண்டு கொடுத்துட்டாரு அப்படின்லாம் வந்து சொல்லப்பட்டு அது சர்ச்சையாச்சு கங்குவால. இப்போது AR ரஹ்மானுடைய பாணி தான் அது. இந்த பிஜிஎம் வந்து சவுண்டு வந்து ஹெவியாக கொடுக்குறதெல்லாம் வந்து AR Rahman கொண்டு காலத்துக்கு பிறகு தான் வந்தது, உங்களுக்கு தெரியும்.
இளையராஜா ஒரு காலத்தில் அளவோடு இருக்கும் எல்லாமே. ஆனால் அந்த பிஜிஎம்ன்ற அந்த இது, இந்த பேக்ரவுண்டு பின்னணி இசைன்றது வந்து இப்போ தாக்கம் அதிகமாக இருக்குது. இல்லை அனிருத்து வேறு லெவலில் போட்டு அடி பின்னி எடுக்கிறான், சரிங்களா? அப்போ அனிருத்துக்கு ஈக்குவலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜென்ரேஷன் வேணும். அதுதான் தமிழ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போது இதை சொன்னால் வயசாயிடுச்சா யாருன்னா உண்மை வயசாயிடுச்சு தான் உண்மை. ஏன்னா வந்து அவர் ஒரு காலகட்டம் எப்படி வந்து இளையராஜா அவர்கள் வந்து ஒரு முதிர்ச்சி அடைஞ்ச காலகட்டத்தில் வந்து ஒரு இளைஞராக வந்து தன்னை வந்து ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டார் AR Rahman. அதே தான் AR Rahman வயசாயிடுச்சு. ஸோ சட்டியில் இருக்கிறதெல்லாம் காலி ஆயிடுச்சு, சரிங்களா? அப்போது வந்து புதுசாக புதுசாக ஏதாவது வந்து சிந்திக்கிற மாதிரியான மியூசிக் வேணும். நான் போட்டதையே போட்டுட்டு இருந்தால் கேட்டதையே கேட்குற மாதிரியும் இருக்குது. அப்போது அந்த வகையில் வந்து ஒரு ஒரு புதுசாக ஒருத்தர் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்கலாம். இப்போ டிஎஸ்பி அப்படி தான் கொண்டு வந்தாங்க. டிஎஸ்பி என்னன்னா புஷ்பாவில் வந்து நல்லா கொடுத்துருந்தாருன்னு சொல்லி கொண்டு வந்தாங்க. ஆனால் அவங்க சொதப்பனான்னு பார்த்தோம். ஆனால் அதே வந்து புஷ்பா 2ல் வந்து பார்த்தீங்கன்னா டிஎஸ்பி வேறு லெவலில் இருக்குது, மியூசிக் நல்லாயிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே வந்து AR Rahman வேணான்றதுக்கு காரணம் வந்து இப்படியான ஒரு முடிவு எடுத்துருக்கலாம். பட்ஜெட்டும் ஹெவி, அதே சமயத்தில் ஒரு புதுசாக ஒருத்தரை இறக்கணும்னா அவர்கிட்ட நிறைய மியூசிக். இப்போ இவர் வந்து இந்த சாய் அபயங்கர் வந்து ஆல்பம் நிறைய வெளியிட்டிருக்கிறார், படங்கள் செய்யலை.
ஆமாம், படமா ஃபர்ஸ்ட் படம்.
ஆமாம், ஃபஸ்ட்டு படம். அப்போது எப்படி வந்து அன்னைக்கு வந்து இளையராஜா தொடர்ச்சியாக மியூசிக் போட்டுட்டு இருக்கும்போது திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆசைன்ற அந்த சிறகடிக்க ஆசைன்ற அந்த பாடல் கொடுத்து எப்படி வந்து உங்களுக்கு வந்து ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் ஒரு கிராமிய இசை அப்படி தான் கொண்டு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் மேற்கத்திய இசை பாணியில் ஒரு கிராமிய இந்திய கிராமிய இசை எப்படி இருக்கும் அப்படிலாம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி வேறு லெவலில் கொடுத்தாரு யார் AR Rahman. அதோட தொடர்ச்சியாக வெற்றிகள் நிறைய வந்ததை பார்த்தோம். முதல் முறையாக நேரடியாக வந்து கிராமிய இசை வந்து கிழக்கு சீமையில படத்தில் கொடுத்தாரு. ஸோ வெஸ்டர்ன் மட்டும்தான் கொடுக்க முடியுமான் போது மாற்றி கொடுத்தார்.
அப்ப இந்த வீழ்ச்சி என்ன காரணம்?
இந்த இதுதான் இப்போது ஏற்கனவே வந்து உங்களுக்கு தெரியும். முதல்ல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது, அந்த சந்தேகத்தை சொல்லிடுறேன். இப்போ rj balaji வந்து அவர் வந்து சில படங்கள் பண்ணார். இப்போ லேட்டஸ்ட்டாக சொர்க்கவாசல் கூட பண்ணியிருக்கிறாரு. அது சிலர் விமர்சனம் பண்ணுறாங்க. நான் படத்தை பார்த்து நான் நெகட்டிவ் விமர்சனம் பண்ணணுன்றது எனக்கு நோக்கமே கிடையாது. கங்குவா மட்டும் நம்ம சொன்னோம், ரொம்பவும் நீங்கள் வந்து ஆடியன்ஸ் ரொம்ப வந்து கொச்சைப்படுத்தாதீங்க, கேவலப்படுத்தாதீங்கன்னு சொன்னோம். எதுக்காகனா நீங்கள் பேசுகிற பேச்சுக்கள் அப்படி வாயை பொழந்துக்கிட்டு பார்ப்போங்கலாம் சொன்னார் இல்லையா சூர்யா. அதுக்கப்புறம் அவன் கொஞ்சமான பேச்சு பேசலாம், அந்த ஞானவேல் ராஜா அவன் பேசுன்னு சொல்கிறேன், அப்படி பேசினான்.
ஒரு கான்ஃபிடென்ஸ்ல பேசுறது தானே.
கான்ஃபிடென்ஸாக பேசுறது அப்போ திமிரில் பேசுறது, கான்ஃபிடென்ஸாக பேசுறது கிடையாது. கான்ஃபிடென்ஸில் பேசுறதுன்னா அது வார்த்தை வேறு, சரிங்களா? நீங்கள் வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்ப்பீங்க, அதிர்ச்சியாக பார்ப்பீங்கன்னா கான்ஃபிடென்ஸ் கொடுக்குறது. ஆனால் வாயை பொழந்துட்டு பார்ப்பீங்கன்னா கேட்டால் இங்கே நாங்கள் ஒன்றும் சினிமா நேற்று வந்து பார்க்க வேண்டிய, நீ நேற்று நடிக்க வந்த, நான் உங்கள் அப்பனை, உங்கள் அப்பனுக்கு அப்பன் வந்து சிவாஜி, அதை தாண்டி வந்து தியாகராஜ பாகவதர் காலத்துலேருந்து பார்த்துட்ருக்குறோம். திமிரான பேச்சு இது. கான்ஃபிடென்ஸ்லாம் நீங்கள் முட்டு கொடுக்காதீங்க. அவனை பொறுத்த வரைக்கும் வந்து கேட்டினா திமிரா, அந்த குடும்பமே திமிரா தான் பேசிட்டு இருந்துச்சு. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு திமிரா பேசியிருக்கான். வேணா படிக்கட்டுமா நான் கேட்டேன்னா, நீங்கள் படத்தை வந்து படமாக பாருங்கள், எவ்வளோ கலெக்ஷன் ஆச்சு வசூலாச்சுன்றதெல்லாம் நீங்கள் வந்து அதை பற்றிலாம் உங்களுக்கு தேவையில்லைன்ற மாதிரி நக்கலாக பேசியிருக்காங்க. நான் யார் சூர்யா தான் நான் சொல்கிறேன், நான் அதை சூர்யாவுக்கு நான் சொல்கிறேன். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா படம் எடுத்தீங்கன்னா படத்தை மட்டும் பேசுங்க. மேடையில் வந்து நின்றுட்டு நாங்கள் 2000 கோடி அடிப்போம், 2000 கோடி வசூல் வரும் அப்படிலாம் நீங்களும் பேசக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு நடிகரை வந்து கேவலப்படுத்திலாம் பேச, பட தயாரிப்பாளர் மட்டும் பேசுங்க, அதை தாண்டி நீங்கள் பேசாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு நடிகர்ன்ற அந்தஸ்து வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பொது கருத்தெல்லாம் நீங்கள் சொல்லாதீங்க. நடிகர்ன்ற அந்தஸ்தை மட்டும் வச்சுக்கிட்டா மதங்களை புண்படுத்தி பேசாதீங்க. இதெல்லாம் நீங்கள் நான் அதான் சொல்கிறேன். இப்போ புரியுதுங்களா? அந்த குடும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் நினைக்கிறேன்னு கேட்டால் வாய் தான் எதிரி ஒட்டுமொத்தமாக. சிவகுமார்லேருந்து ஆரம்பித்து கடைசி கார்த்தி வரைக்கும் நான் சொல்கிறேன், jyothika வரைக்கும் சொல்கிறேன், சரிங்களா? அதனால் வந்து இப்படியான ஒரு சூழலில் இப்போ நீங்களே வந்து பலரும் சொல்கிறாங்க, நான் சொல்லலை, பலரும் சொல்கிறாங்க, பேசுகிற பேச்சுக்கு அனுபவிக்கிறது தான் கோயில் கோயிலாக தெரிஞ்சிட்டு இருக்கீங்கன்னு கூட சொல்கிறாங்க. எனக்கு கோயில்களில் நம்பிக்கை இல்லை. கஷ்டம் வந்தால் வந்து சாமி காலை போய் பிடிக்கிறதுன்றதும் நம்ம நல்லது நடந்தாலும் சாமிக்கிட்ட போய் சொல்ல மாட்டோம், கெட்டது நடந்தாலும் சாமிக்கிட்ட போய் என்னை பற்றி நான் சொல்கிறேன். அதனால அவங்க கேட்டான் அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க, சாமி நம்ம வேலையை நம்ம பார்க்குறோம், அவ்வளோதான். அதனால் நீங்கள் வந்து இப்போ பேசுறது பேசிட்டீங்க, இப்போ கோயில்களாக தெரிஞ்சிட்டு இருக்கிறார் சிவகுமார் பையன் சொல்கிறேன், சூர்யா அந்த குடும்பமே சொல்கிறேன். அதனால் இப்போ நீங்கள் திருந்தலை, மேடை பேச்சில் இப்போ நீங்கள் பேசக்கூடிய சில வார்த்தைகள்லாம் வந்து நீங்கள் திருந்தின மாதிரி இல்லை. இந்த சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கிறதா அவங்களே நினைக்கிறாங்க. யார் நம்ம நினைக்கல தமிழ், அவங்களே நினைக்கிறாங்க. ஸோ அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன் பாசிட்டிவ் ஆகணும்னு தான் கோயில் சுற்றுறதுங்க. இப்போ அதனுடைய வந்து கேட்டால் இப்போ rj balaji வந்து கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சுக்க rj balaji பெரிய வந்து ஒரு இயக்குனராக நான் பார்க்கல இது வரைக்கும். பெரிய இயக்குனர்னா நான் ஏதோ நீண்ட வருஷம் படம் எடுக்கணும், பெரிய பிரம்மாண்ட இயக்குனர் அப்படி சொல்ல. அவர் நடித்த படங்கள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 1-2 தான் வந்து உங்களுக்கு தெரியும், ஓரளவுக்கு பேசப்படுது. அதுவும் வந்து ஏபிசி சென்டரில் சி சென்டர்லாம் படம் ஓடலை, வேணா ஏ சென்டரில் ஓடிச்சுன்னு வேணால் சொல்லலாம். அதனால் எனக்கு தெரிஞ்சுன்னு கேட்டால் இப்போதைக்கு கேட்டால் இப்போ வந்து vetrimaran மாதிரி வந்து ஒரு என்ன சொன்னால் ஒரு பிரம்மாண்டம் இல்லைனா கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்தியலை முன்வைக்கிற நபரும் கிடையாது rj balaji.
அடுத்து Vaadivaasal இருக்கு,
வாடிவாசல் இருக்குது, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பேச்சுவார்த்தை தான் இருக்குது, இன்னும் டிக்ளேர் ஆகவே இல்லை. vetrimaran முழுக்க முழுக்க வந்து விடுதலை 2ல் இருக்கிற ப்ராஜெக்டில் இருக்கிறாரு.
2
20ஆம் தேதி ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக அது படம் ஹிட் ஆகும். ஏன்னா அது ஒரு கருத்தியலை முன்வைக்கிறாங்க. அந்த கருத்தியல் வந்து மக்களால் வந்து ஒரு நேசிக்கப்பட்ட ஒரு தலைவர், அவருடைய வாழ்க்கையை வந்து படமாக எடுக்கிறாங்க. அதில் விஜய் சேதுபதி நடிக்கிறாரு. அதை கடந்து விஜய் சேதுபதியோட வந்து மற்ற அந்த மகாராஜா படங்கள்லாம் வந்து பெரிய லெவலில் வந்து இந்திய எல்லையை தாண்டி சைனா, ஜப்பான்லலாம் படம் வந்து ஓடிட்டுருக்கு.
சைனா.
ஸோ அதனால் விஜய் சேதுபதி வந்து ஒரு சர்க்கிள் வேணால் சொல்ல முடியும். என்னென்னு கேட்டால் நம்ம எப்பவுமே நெகட்டிவாக சொல்லுவோம் இல்லையா? விஜய் சேதுபதி வந்து இதில் வராமல் இருந்திருக்கணும், இந்த பிக் பாஸில் வராமல் இருந்திருக்கணும். பிக் பாஸில் வந்தது அவருடைய இமேஜ் உயர்த்திக்கிறதுக்கு அவருக்கு பணம் வேணால் நிறைஞ்சிருக்கலாம். பட் வந்து கமலோட இமேஜை டேமேஜ் பண்ணதே வந்து பிக் பாஸ் தான்.
ஸோ அதனால் அதுக்கு அது வேணால் ஒரு சர்க்கிளாக இருக்கலாம். பட் மற்றபடி விஜய் சேதுபதியோட நடிப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து மிரள வைக்கக்கூடிய ஒரு நடிப்பாக தான் அந்த படத்தில் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் அவர் டைட்டாக ஷெடியூல் இருக்கிறார் vetrimaran. ஸோ இந்த படம் முடிஞ்சால் vaadivaasal பண்ணுவாரா அல்லது வந்து இப்படி இப்போ, ஏன்னா இவர் இந்த இதில் பிஸி ஆகிடுவார். இதில் இந்த இப்போ rj balaji எடுக்கக்கூடிய அந்த 45 பிஸியாக இருப்பார். ஸோ vaadivaasal எடுப்பாரா அல்லது வந்து வடசென்னை 2 எடுப்பாரான்றது அது அவர் தான் டிசைட் பண்ணுவார் vetrimaran.
ஓகே,
பட் இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து rj balaji இப்படி ஒரு டெசிஷன் எடுத்தார். ஏன் இசையமைப்பாளர் மாற்றணும்னு ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா, ஒரு வேளை வந்து ஏஆர் ரஹ்மானும் பர்சனலாக சில விஷயங்களில் வந்து அவர் தெரியும்ல, இந்த டிவோர்ஸு அது இதுன்னு சொல்லி கொஞ்சம் அப்செட் ஆகிருக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்ல பாடல் வராது. இவனுக்கு நல்ல பாட்டு வந்து போடணுன்றதுக்காக தானே இவனுக்கு துபாய் அங்கே இங்கேன்னு போகிறது. இவனுக்கு படத்தை போடுங்கிறான்னா இவனுக்கு வேற போட்டுட்டு இருக்கானுங்க. அது நமக்கு தானே தெரியுது, வெளிச்சமானவருக்கு தெரியுது. அதை மூடி மறைக்கிறதுக்கு என்னென்னமோ பண்ண வேண்டியதாக இருக்குது. ஏன்னா மியூசிக் போடணுன்றதுக்கு எங்கே வேணால் போடலாம். உங்களுக்கு அமைதியான ஒரு சூழல் இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் எல்லாம் அமைதியான இடம் இல்லையா என்ன? ஆனால் இவனுக்கு மியூசிக் போடுறேன்னு சொல்லிட்டு எங்கே போய் போடுறேன்னா துபாயில் போய் போடுறேன். துபாயில் மியூசிக் போடும்போது அப்படியே வேறு சில போட்டு அது ஒரு பிரச்சனையாகி அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து கச்சேரி ஆகி கதை இப்போ அப்செட் டோட்டலாக இப்போ குடும்ப பிரச்சனையில் தவிக்கும் போது ஒரு படைப்பாளி வந்து பல்வேறு பிரச்சனைகளை சிக்கியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால வந்து அந்த நல்ல படைப்பை கொடுக்க முடியாது. இது வந்து தோசை இல்லை, ஒரு கடாய் வச்சு மாவு ஊற்றி எண்ணெயை ஊற்றி சுருட்டு எடுக்கிறதுக்கு. இது வந்து படைப்பாளர் சிந்தனையிலேருந்து வர்றது. சிந்தனை வந்து அமைதியான ஒரு சூழல் தான் நல்ல படைப்பு வரும். பல சிக்கல்களை வந்து சிக்கிட்டாங்கன்னா அவங்களால வந்து நல்ல படைப்பை தர முடியாது. அந்த வகையில் வந்து ஏஆர் ரஹ்மானுக்கு வந்து இப்போ வந்து குடும்ப சிக்கல்கள்,
டைம் சரியில்லை.
டைம் சரியில்லை, பேட் டைம் சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பேட் டைம் ஒரு கட்டத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா விவாகரத்து டைம் ஆயிடுச்சு. ஸோ இப்போ அதிலேருந்து ஓரளவுக்கு வெளியே வந்திருக்காரு, நல்லபடியாக இருக்குது. நல்ல கொஞ்சம் ஒரு அமைதியான ஒரு சூழலுக்கு வந்த பிறகு அவர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான வாய்ப்பு வரலாம், சரிங்களா? இப்போ அந்த சிக்கல் இருக்குது. அந்த சூழ்நிலை அவர் கொண்டு வந்து போடுறாரு, ஒரு இளைஞரை கொண்டு வந்து போடலாம், ஒரு யூத்துக்கு வாய்ப்பு தரலாம் அப்படின்னு இருக்காங்க. ஏன்னா அனிருத்துக்கிட்ட பிஸி என்ன, யுவன்கிட்டையும் போயிடலாம். யுவன் வந்து இப்போ ரொம்ப பிஸி ஒன்றும் கிடையாது தான். பட் இருந்தாலும் வந்து கேட்டிங்கன்னா ஒரு புதுசாக ஒருத்தரை வந்து இப்போ சாய் அபயங்கர் வந்து எந்த மாதிரியான வந்து அவர் ஆல்பத்தெல்லாம் பார்த்துருப்பாங்க. சரி, புதுசாக ஒருத்தரை இறக்கலான்னு கூட இருக்கலாம். சில பேர் வந்து பல புதிய மெட்டுகள் நிறைய வச்சுருப்பாங்க, வாய்ப்புக்காக காத்திருப்பாங்க. அந்த மாதிரி வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்.
சார், இந்த ஒரு இடத்துல ஒரு இயக்குனருக்கும் மியூசிக் டைரக்டருக்கும் சரியான ஒரு வேவ் லென்த் இல்லை அப்படின்னா அந்த ரிசல்ட்டுங்கிறது சரியாக கிடைக்காது.
இல்லை, நான் இப்படி நீங்கள் சொன்னால் நான் நேரடியாக நான் சொல்வேன். என்னென்னு கேட்டால் கெமிஸ்ட்ரி இருக்கணுன்றது உண்மை தான்.
ஆ.
இப்போ நீங்கள் புஷ்பா 2ல் பார்த்தீங்கன்னா கதை, திரைக்கதை, டைரக்ஷன்.
ம்.
ஆனால் அதே சமயத்தில் எல்லா கிராஃப்ட்லேயும் அவருக்கு வந்து நாலேஜ் இருக்குது, சுகுமாருக்கு எல்லா கிராஃப்ட்லேயும் 24 கிராஃப்ட்லேயும் அவருக்கு நாலேஜ் இருக்குது.
ம். ம்.
அப்போது ஒரு என்ன கேட்டால் கெமிஸ்ட்ரி கரெக்டாக இருக்குது. இங்கே ஆர்ஜே பாலாஜிக்கு ஏன் கெமிஸ்ட்ரி ஒரு வேளை இல்லைன்னு சொன்னால், இவர் கொஞ்சம் ரைட் விங் சார்ந்த நபர். யார்? rj balaji.
அப்படிங்களா?
ஆமாம் ஆமாம். ஸோ அவருக்கும் இவருக்கும் சூட்டாக வாய்ப்பு இல்லை. ஏஆர் ரஹ்மான் சூட் ஆகாது, ஏஆர் ரஹ்மானுக்கு சூட் ஆகாது, சாய்க்கு சூட் ஆகும், சாய் அபயங்கர். ஸோ அது ஒன்றா சூட் ஆகாது.
நான் சொல்கிறேன், இவங்களுடைய சிந்தனை தான் நான் சொல்கிறேன், நான் தவறாக சொல்கிறேன். நான் ஏதோ மதம் குறித்து பேசுகிறேன்னு நீங்கள் நினைக்காதீங்க. இங்கே வந்து தாட்ஸ் வந்து சரியாக இருக்கணும். அதுக்காக நீங்கள் சொல்லலாம், அன்றைக்கி வந்து ஏஆர் ரஹ்மானுக்கும் மணிரத்னம் வந்து யார், ஏஆர் ரஹ்மான் யார், அவங்களுக்கு எப்படி சூட் ஆச்சுன்னா, அன்றைக்கி இளையராஜா வந்து கோலோச்சர காலகட்டம் அது. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வந்து முழுக்க முழுக்க வந்து ஒரு இளைஞன்கிட்ட இருக்கிற அந்த என்ன சொன்ன அந்த என்ன சரக்கு இருக்குன்னு மட்டும் பார்த்தாங்க. அப்போது வந்து இந்த மாதிரி இருக்கும்போது கேட்டினா அப்போ பல டியூன்கள் போட்டு தர வாய்ப்பு இருக்குது. 100 டியூன் போட்டு கூட 5 டியூன் செட் பண்ணும்போது நல்ல பாடல் வரும். 100 டியூன். ஆனால் ரொம்ப பிஸியாக இருக்கிற நபர்கிட்ட போடுறதே 10 டியூன் தான். அதில் வந்து அவர் 5 டியூன் சொன்னா அது நல்லா இல்லைன்னு சொல்லவே உங்களால் முடியாது. இப்போ நான் கேட்குறேன், சாய் அபயங்கர் கூப்பிட்டு rj balaji உட்காந்து மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மியூசிக்னா அவன் வந்து கையில் இருக்கிற 50 டியூனும் போடுவான். ஆனால் அதே rj balaji அப்பாயின்மெண்ட்டுக்காக காத்திருக்கணும் ஏஆர் ரஹ்மானுக்கு. அவர் கொடுத்தாருன்னா ஒரு 10 பாடல் போட்டாங்கன்னா அந்த 10 பாடலில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து 5 நீங்கள் செலக்ட் பண்ண முடியும். அதுவும் கூட வந்து நல்லா இல்லை கூட வேறு வழி இல்லாமல் ஏற்றுக்கூடிய சூழல் வரும். கரெக்டுங்களா நான் சொல்கிறது? ஏன்னா பெரிய மியூசிக் டைரக்டர். அப்போது ஈக்குவலான ஆள்கிட்ட வந்து நீங்கள் நிறைய வேலை வாங்க முடியும். ரைட். இப்போது சுகுமார் இருக்கிறாருன்னா சுகுமார் வந்து டிஎஸ்பி கிட்ட போயிட்டு ஒரு 50 டியூன் போட்டு அந்த 50 டியூனில் வந்து ஒரு 10 டியூன் எடுத்துக்கலாம். ஆனால் அதே வந்து சிறுத்தை சிவா போயிட்டு ஒரு 10 டியூன் அதில் ஒரு 20 டியூனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 செலக்ட் பண்ணும்போது அங்கே அடி வாங்குது, நம்ம பார்த்தோம். அதுதான் இங்கே இப்போ புதுசாக ஒரு பையன் வந்திருக்கிறான்னு கேட்டால் அவனுக்கு வாய்ப்பு வழங்கப்படும் போது அவன் நிறைய அவன் கையில் இருக்கிற எல்லாத்தையும் கொட்டுவான். இது பாருங்க சார் இவ்வளோ இருக்குது சார், அதெல்லாம் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்க முடியும். அப்படிதான். இதை தாண்டின்னு கேட்டிங்கன்னா வந்து சூர்யாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இறங்கு முகம் பெரிய அளவில் இறங்கிட்டார். அப்போ ஏறும்போது கேட்டால் புதியவர்களுக்கு வாய்ப்பு தருவாங்க. இங்கே தான் நீங்கள் கவனிக்கணும். இப்போ பெரிய ஒரு மெகா ஸ்டார் பிராண்ட் ஸ்டாராக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து கேட்டால் அவங்க படத்தில் யாரெல்லாம் வரணும்னு எதிர்பார்ப்பான்னு கேட்டால் பெரிய பெரிய ஜாம்பவான்கள் வரணும், AR Rahman music, இப்படி பெரிய பிராண்டுங்க வரணும்னு நினைப்பாங்க. எல்லாம் கேமராமேன் வந்து எல்லாருமே பிராண்டாக வரணும்னு கேட்டால் கொஞ்சம் அடி வாங்கி கீழே விழுந்தாங்கன்னு அப்போ தான் கீழே இருக்கிறவங்க பார்ப்பாங்க. கொஞ்சம் மேலே வந்துட்டாங்கன்னா அப்படியே மேலேயே பார்த்துட்டு இருப்பானுங்க. இந்த ஞானவேல் ராஜா அந்த மாதிரி நபர்கள் இவங்க. ஏன்னா வந்து இவங்க வந்து பிராண்ட் சார் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து பேன் இண்டியா மூவி எடுக்கிறாங்கன்னா அதில் வந்து போய் சாய் அபயங்கர கொடுப்பாங்க, AR Rahman கொடுப்பாங்க, இளையராஜா பெரிய ஆளுட்டம். இப்போ கீழே விழுந்து அடி வாங்கின உடனே என்ன கேட்டிங்கன்னா இப்போ தான் கீழே இருக்கிறவங்களை பார்க்குறானுங்க. இப்போ சூர்யா குடும்பம் இப்போ அப்படி தான் கீழே இருக்கிறவங்க பார்க்குறாங்க. முன்னாடிலாம் அப்படியே வானையே பார்த்துருந்தானுங்க, மேலேயே பேச்சிலிருந்து எல்லாமே. ஸோ அதுதான் காரணம்.
அது பட்ஜெட்டும் கம்மியாகும், புது ஆள்
பட்ஜெட்டும் கம்மியாகும். அதுதான் என்ன இப்போ வந்து கேட்டிங்கன்னா அடி பெரிய அடி வாங்கின பிறகு தான் கீழே இருக்கிற மக்கள் சராசரி இங்கே இருக்கிற திறமையாளர்களை வாய்ப்பு தருவோன்ற அந்த அடிப்படையில் கொடுத்துருக்கலாம். அந்த அடிப்படையில் தான் இந்த ஆர்ஜே பாலாஜிக்கும் வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை புரிஞ்சுங்க முதல்ல. இதே கங்குவா படம் வந்து ஹிட் ஆகிடுதுன்னு வச்சுங்க, இது பெரிய வந்து கேட்டினா கர்ணன் படம் என்ன எந்நேரம் கர்ணன் ஷூட்டிங்கில் இருப்பார்.
இயக்குனராகும்
யார் யார்?
சூர்யா.
சூர்யா.
படம் விழுந்த உடனே கர்ணன் கேன்சல் ஆச்சு.
ஹிந்தியில்
ஆமாம், வாடிவாசலும் கேன்சல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. vetrimaran தான் கர்ணனை காட்டணும். அதே vetrimaran உக்கு வாய்ப்பு கொடுக்காம இவங்க அலக்கழிச்சவங்க தான். அதனால தான் அவர் இந்த ப்ராஜெக்ட் வந்தார், விசாரணை முடிச்சுட்டு. புரியுதுங்களா? அதே மாதிரி பாலாவுக்கும் தெரியும் வணங்கான் யார் நடிச்சிருக்கணும்.
சூர்யா.
ஆமாம், போச்சு. ஸோ இன்றைக்கி தமிழ் சினிமா எதிர்பார்க்கறது ரெண்டு பெரிய படங்களை எதிர்பார்க்குறாங்க சார். ஒன்று விடுதலை 2, வணங்கான். ரெண்டுமே வந்து படம் வந்து நீங்கள் வணங்கான் நம்ம வந்து போராடிட்டே இருக்கிற ரெண்டு பேர் தமிழ் சினிமா ரெண்டு விஜய்கள் போராடிட்டு இருக்காங்க. ஒன்று விஜய் ஆண்டனி, இன்னொன்று வந்து அருண் விஜய். ரெண்டு விஜயும் வந்து போராடிட்டே இருக்காங்க நிற்கிறதுக்காக, சினிமாவில் நிற்கிறதுக்காக. அந்த வகையில் வந்து கேட்டால் வணங்கானும் வந்து சிறப்பாகும். விடுதலை 2ல் வந்து விஜய் சேதுபதி நடிப்பில் வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு அசுரனாகவே வந்து இருக்கிறார். பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த படத்தை பொறுத்தவரைக்கும் விஜய் சூர்யாவுக்கு வந்து இந்த சர்க்கிள் மூலமாக ஜாக்பாட் அடிச்சிருக்குது rj balaji க்கு.
தெளிஞ்சிருக்காரா?
தெரிஞ்சிருக்காரான்னு தெரியல, பேச்சு சரியில்லையே. இந்த ரேஞ்சில் பேசினா காலி ஆயிரும் மறுபடியும். இது ஆரம்பமே சரியில்லையே. நீங்கள் பட்ஜெட்டை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படுத்தா படத்தை படமாக பண்ணி முதல்ல படத்தை படமாக எடுறான். முதல்ல நீ படத்தை படமாக எடுக்காமல் கேட்டால் நீங்கள் படத்தை படமாக பாருங்கள், படத்தை படமாக யார் இப்போ படத்தை படமாக பார்க்கல? பேசுகிற பேச்சு கொஞ்சமாக பேசுகிறீங்க, யூடியூபர்லாம் வரக்கூடாதுங்கிறீங்க. ஒரு உங்கள் எல்லாம் நீங்கள் வந்து நம்ம பேசணும் எல்லாம் பேசலாம்ல. நீங்கள் ஏன் மேடையில் உட்காந்து 2000 கோடி அடிக்கும் 3000 கோடி நீங்கள் ஏன் பேசுகிறீங்க? வாயை விடுறான் ஃபுல்லாக அவன். சுற்றி எதிரியாக வச்சுக்கிட்டு அந்த ஞானவேலு ஒருத்தர் இருக்கிறான், ஞானவேல் ராஜா தெரியல, கிரீன் ஸ்டுடியோ கிரீன் அவனும் சரி, இன்னொருத்தர் இருக்கான் தனஞ்சயன்னு சொல்லிட்டு.
ஸ்டுடியோ கிரீன்
அவனுக்குள்ள கடும் போட்டி. எது சூர்யா வந்து எவ்வளோ கீழே பள்ளத்தில் தள்ள முடியும்? நான் 30 அடி ஆழத்தில் தள்ளினேன், நீ எவ்வளோ? நான் 40 அடி தள்ளினேன், நீ நான் 50 அடி தள்ளினேன். ரெண்டு பேரும் போட்டி போட்டு கீழே தள்ளுறானுங்க. அப்புறம் வந்து நீங்கள் அவங்கள நீ சரி பண்ணுவியா? அதை விட்டுட்டு கேட்டால் நீங்கள் வந்து ஆடியன்ஸுக்கெலாம் நீங்கள் அட்வைஸ் பண்ணக்கூடாது. ஆடியன்ஸ் யாரும் இதெல்லாம் பேச மாட்டாங்க. சாதாரண ஆடியன்ஸு பேச மாட்டாங்க. நீங்கள் பேசக்கூடியது சாதாரண ஆடியன்ஸை நீங்கள் வாயை பொழந்துன்னு படத்தை பார்ப்பீங்கன்றீங்க. அது எவ்வளோ தப்பான பேச்சு. அதாண்டி கொஞ்சம் கொஞ்சமாக பேசுகிறீங்க. குடும்பமே பிரிச்சுட்டு ஒரு ஒரு செக்டார் நீங்கள் அடிக்கிறீங்க. தம்பி வந்து ஒட்டுமொத்தமாக நடிகர் சங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வந்து நடிகர் சங்கத்தில் இருக்க அத்தனை பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு இருக்கிறான். சங்கத்தில் ஒரு பொறுப்பில் இருந்துக்கிட்டு, பொருளாளர் பொறுப்பில் இருந்துக்கிட்டு எல்லா செக்டரும் ஆளாளுக்கு ஒரு செக்டார் ரிட்டையர் ஆனவங்களாம் உங்கள் அப்பா பார்த்துக்கிறாரு.
பொருளாளர்
மேடையில் இருந்து மைக்கை பிடிச்சி பார்த்து தானே நம்ம இருக்கிறோம். jyothika வுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே எந்த கோயிலேருந்து நீங்கள் என்ன பேசுறீங்க, கடந்த காலத்தில் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்கோம் அதை முதல்ல யோசித்து அதை சரி பண்ண பாருங்கள். அதை விட்டுட்டு கேட்டால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குறோம், ஒரு 5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபா அப்படி தெளிச்சு விட்டுறோம் அப்படின்ற அந்த இது இருக்கக்கூடாது. நடிகர்கள் அந்த திமிர் இருக்குது, அது விஜய்க்கும் இருக்குது, சூர்யாவுக்கும் இருக்குது. கோடி கோடியில் சம்பளம் வாங்கும்போது கேட்டால் அந்த பேக்கெட் மணி மாதிரி ஒரு 2 லட்சம் 3 லட்சம் எடுத்து நீங்கள் அடித்து விடுறீங்க. ஜனங்களுக்கு போட்டால் ஜனங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை அப்படியே ஆகா ஓகோன்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கிடையாது. மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க.
நிறைய விஷயங்கள் சொன்னீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி சார்.